மதுரையில் உள்ள திருப்பதிகேஸ்வரர் கோவிலில் பக்தியுடன் வாழ்ந்தார் பாணபத்திரர் என்ற ஒரு சிவபக்தர். அவருக்கு இனிய குரல் வளம் இருந்தது. அவர் பாடிய பாடல்களால் பக்தர்களின் மனம் கவரப்பட்டு அனைவருக்கும் அமைதி கிடைத்தது. ஆனாலும் பாணபத்திரர் கடும் வறுமையில் வாழ்ந்தார். ஒருநாள் தன் துயரங்களை அழகிய பாடலாக மாற்றி அவர் இறைவனிடம் முறையிட்டார். அவரது பாடல் ஆலயத்தில் ஒலித்து சிவனின் காதுகளுக்குச் சென்றது. சிவன் அவரின் பக்தியில் குளிர்ந்து அவரைச் சோதிக்க நினைத்தார். ஒரு சாதாரண மனிதராக வடிவெடுத்து பாணபத்திரரிடம் சென்ற இறைவன், உன் பாடலை கேட்க வேண்டும் என்று கேட்டார். இனிமையாக பாடத் தொடங்கிய பாணபத்திரரின் குரலில் பறவைகள் பறக்காமல் நின்றன மற்றும் கோவிலின் மணி தானாகவே ஒலித்தது. அப்பொழுது அந்த சாதாரண மனிதர், உன் குரல் தெய்வீகமானது. ஆனால் ஏன் வறுமையில் வாழ்கிறாய் என்று கேட்டார். அதற்கு பாணபத்திரர் தாழ்மையுடன் இவ்வாறு பதிலளித்தார். நான் செல்வத்